எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசி சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது? அதாவது 2025 மார்ச் மாதம் 29 சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சுங்க. சனி வந்து இதனால் வரைக்கும் ராசிக்கு 6ல இருந்தார், தற்போது 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். பொதுவா 6ல சனி இருந்தா யோகம், வெற்றியை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? அதெல்லாம் மற்றவங்களுக்கு, உங்களுக்கு கிடையாது. சிம்மத்துக்கும் கன்னிக்கும் சனி ஆகாதவர் தான். 5ஆம் அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் வருவார் கன்னியை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ 5ஆம் ஆதிபத்தியத்தை விட அவர் 6ல வலுக்கும் போது 6ஆம் இடத்தினுடைய பலன்களைத்தான் அதிகமாக செய்வார். அதே மாதிரி கன்னி இது சிம்மத்துக்கும் அதே தான். சிம்மத்துக்கும் அவரே 6ஆம் அதிபதி. ஸோ இந்த ரெண்டு ராசி லக்னத்துக்கும் அவர் வந்து 6ல வலுக்கிறது பெரும்பாலும் சிறப்பு கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ 6ல இருக்கும்போது பிரச்சனையை தான் அதிகமாக கொடுத்துருப்பார் கடந்த காலங்கள்ல. சரிங்களா? அதுவும் 2023 24 காலகட்டங்கள்ல கொஞ்சம் கடுமையான சிக்கல்கள், கடுமையான ஒரு மன அழுத்தத்துல இருந்திருப்பீங்க. சரிங்களா? நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்கன்னா கேதுவும் வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரத்து மேல பயணித்திருப்பார் சித்திரையில. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட வாழ்க்கையில ஒரு புயல் அப்படின்றது ஒரு சிலருக்கு வீசி இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும், ஒரு மாதிரி டிப்ரெஷனோட இருந்திருப்பீங்க. சில பேர் கொஞ்சம் வாழ்க்கையில வந்து ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? வேலை ரீதியாகவும் பணிச்சுமைகள் சற்று இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வேலையே இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஸோ இத்தகைய வகையில சில சிக்கல்கள், சில மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயங்கள் கடந்த காலங்களில் சனியும் சரி கேதுவும் சரி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு? சனி பயிற்சி ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும். சரிங்களா? சனி பயிற்சி ஆன உடனே பிரச்சனையெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்க மாட்டார். சரிங்களா? மாற்றம் அப்படின்றது உங்களுக்கு 2026 ஜூன்ல தான் ஆரம்பிக்குது சித்திரையில பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா சனி பூரட்டாதி 4ல வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை பெருசா உங்களுக்கு கொடுக்க மாட்டார். லைஃப் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் உங்களுக்கு போயிட்டு இருக்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு. 2026 மே ஜூனுக்கு பிறகே தான் சித்திரையில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும், சந்தோஷமான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்த வருஷம் ஜூனுக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். நல்ல ஒரு தொழில் ரீதியா நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓரளவுக்கு மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, ஆன்மீக நாட்டங்கள் அதிகம் கொண்ட நபராகவும் இருப்பீங்க.
சரிங்களா? கோயில்களுக்கே போகாதவங்க கூட இந்த காலகட்டங்கள்ல கோயில்களுக்கு அதிகமா தேடி போக ஆரம்பிப்பாங்க. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். யாருக்கெல்லாம் அந்த புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் காலதாமதமாய் கொண்டிருக்கிறதோ அது சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை தற்போது அமையும். வாழ்க்கை துணையார் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள், அவங்க வழியில சில செல்வ செழிப்புகள் சார்ந்த விஷயங்கள், சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழில பார்ப்பீங்க. சரிங்களா? லாபஸ்தானத்துல குரு வந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால நிச்சயமா நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு ஏற்றத்தை உருவாக்கி கொடுப்பார். வருமானம் நல்லா இருக்கும், பணம் நல்லா இருக்கும், தொட்டதெல்லாம் கண்டிப்பாக துலங்கும். சரிங்களா? எடுத்த காரியத்தை ஜெயிச்சு காமிப்பீங்க, வெற்றி பெற்று காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்திலும் இந்த தடை தாமதங்கள் நீங்கும். கடன் பிரச்சனையால அவதிப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி சித்திரையில பிறந்தவங்களுக்கு கடன் சார்ந்த தொல்லையிலிருந்து வெளியே வருவீங்க. பிரச்சனைகள் குறையும், ஓரளவுக்கு நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. சரிங்களா? எந்த ஒரு காரியத்திலையும் இருந்து வந்த ஒரு தடை தாமதங்கள் முழுமையா விலகும். நிம்மதியா ரிலாக்ஸா வந்து லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிச்சு அதை முடிவெடுத்து அதை வந்து செய்து காமிப்பீங்க. ஆனா அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களோட வாழ்க்கையில பெரிதளவுக்கு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் பெருசா இல்லை. லைஃப் ஆவரேஜா போகும். சரிங்களா? கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், பொருளாதார செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதன் பிறகுதான் மாற்றம் வரும். கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் அது வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போற தன்மையில கொஞ்சம் வளர்த்துக்கணும். எதிரிகள் தொல்லைகள் சற்று இருக்கும். வீண் செலவுகள், வீண் விரயங்கள் அது வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் சித்திரையில பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு உறுதியா நிச்சயமா கொடுக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.